தொழிலாளர்களுக்காக குறிப்பா அடித்தட்டு மக்களுக்காக நாங்கள் இருக்கோம் அதுலேயும் குறிப்பா பழங்குடி மக்களுக்காகவும் பட்டியல மக்களுக்காகவும் நாங்கள் தான் போராடுவோம் எங்க இருந்தாலும் குரல் கொடுப்போம் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விசிகா காங்கிரஸ் மக்களை அப்படிலாம் வாய் ஜாவடால பேசுவாங்க ஆனால் அவங்க வெறும் வாய் ஜாவடால தான் எந்த ஒரு விஷயத்துக்கும் குறிப்பா திமுக பட்டியல மக்களுக்கும் அடித்தட்ட மக்களுக்கும் ஏதாவது ஒன்று எதிர்த்து கொண்டு வந்தால் அதில் வாய் மூடி நாங்கள் வெளி வெளிநடப்பு தான் செய்வோம் எதிர்த்து குரல் கொடுக்க மாட்டோம் ஏன்னா எங்களுக்கு பன்னெண்டு கோடி பதினஞ்சு கோடி இருபது கோடி பிளாஸ்டிக் சேர் தான் முக்கியம் அப்படின்னு அவங்க இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு இப்போ தற்சமயம் நடந்த ஒரு சம்பவம் பெரிய உதாரணம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி நம்ம கிரேட்டர் சென்னை காப்பரேஷன் கார்பரேஷனுக்கு பார்த்தீங்களா அவங்க ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க இருபத்தாறாம் தேதி என்னன்னா திட்டக்கழிவு கழிவு மேலாண்மை அப்புறம் கொடுங்கியூர்ல இந்த குப்பையை வந்து உரமா மாத்துவாங்கல்ல அதுக்கான பிளான்ட் அமையறதுக்காக இத தனியார் மையம் கொடுக்கறது எவ்வளோன்னா எட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடிக்கு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கறதா வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க தனியாரை எதிர்ப்பது தான் திமுக பிஜேபி வந்ததுலேருந்து எல்லாமே தனியாட்டம் கொடுக்குறீங்க அதானிக்கு அம்பானிக்கு கொடுக்குறேன்றீங்க ஆனால் இவங்க இப்பையும் தொழில் துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் தொடர்ந்துக்கிட்டுருக்கு எதுக்காகன்னா தனியார் மையத்துக்கு ஒப்படைக்கிறதுக்காக தான் அந்த போராட்டம் இருக்கு அப்படிப்பட்டவங்க இப்போ அந்த திட்ட கழிவு மேலாண்மையும் ஒரு பிளான்ட் அமைகிறது தனியாட்டம் கொடுக்கறதுக்காக எட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடியில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க அந்த தீர்மானம் கொண்டு வரப்போ எல்லோரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா சரி கண்டிப்பாக அதை வந்து ஏன்னா ஆல்ரெடி வந்து ப்ரைவேட்டைசேஷன் பண்ணுறாங்க துப்புரவு தொழிலாளர்களை அவ்வளோ போராட்டம் நடக்குது மீண்டும் இதை கொண்டு வராங்க ஸோ கூட்டணி கட்சியாக இருந்தாலும் விசிகா சிபிஐ சிபிஎம்மு காங்கிரஸ்லாம் இதில் கண்டிப்பாக எதிர்ப்பாங்க இன்னைக்கு பெரிய ரகலையே நடக்கப்போகுது கார்ப்பரேஷன் ஆஃபீஸில் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க கடைசியில் பார்த்தா ஓவியா எங்களுக்கு பத்து கோடி பதினஞ்சு கோடி பிளாஸ்டிக் சேர தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பிம்பிகளுக்கு ஆப்பில்லாப்பின்னு காமிச்சிட்டு இந்த எதிர்கட்சிகள் சொல்லுவாங்க இந்த கூட்டணி கட்சிகள் கிடையாது அடிமை கட்சின்னு அதற்கு உகந்தாத போல செயல்பட்டிருக்காங்க இந்த தீர்மானம் கொண்டு வரத்துக்கு முன்னாடியே சிபிஐஏ சிபிஎம்லாம் வெளிநடப்பு செஞ்சிட்டாங்க அடுத்தது ஜீரோ அவர் முடிஞ்ச உடனேயே வீசிக்கா வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க சரிடா இவங்க இவங்க தான் வெளிநடப்பு செஞ்சிட்டாங்க இவங்க கொண்டு வராங்கள அந்த எல்லாம் கொண்டு வராங்கள அந்த வார்டு கவுன்சிலர் காங்கிரஸை சேர்ந்தவர் சரி அவர் இருப்பார் கண்டிப்பாக இதை எதிர்ப்பார் பார்த்தா அவர் ஆளே காணும் அவர் அப்காண்டு இந்த திட்டத்தை தாங்க வட சென்னைக்கு பெரிய பாதிப்பை கொண்டு வரும்னு கம்யூனிஸ்டும் வீசிக்காவும் எதிர்த்துது இதை இப்ப இவங்க ரெசல்யூஷன் கொண்டு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்கல்ல இந்த ஆளையும் தனியார் மையம் கொடுக்கறதுக்கு மேலாண்மைக்கு தான் வந்து வட சென்னைய்க்கு பெரிய டாக்ஸிக்கு பெரிய ஆபத்தை கொண்டு வர போகுதுன்னு எதிர்த்தாங்க ஆனா திட்டம் கொண்டு வரப்ப ஆள் அபண்ட் வெளிநடப்பு பண்ணிட்டாங்க சில இது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க அதாவது சத்தமா பேசுறதோட அமைதியா இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய ஆஹ் சத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க அதுதான் இப்போ அவங்க பண்ணியிருக்காங்க நய நயன் கத்தாமல் நம்ம சும்மா வெளிநடப்பு பண்ணிட்டா திமுகவுக்கு பெருசாக உபயோகமாக இருக்கும்னு அதுதான் இந்த கூட்டணி கட்சிகள் எதிர்கட்சிகள் சொல்கிறாங்களா அடிமை கட்சின்னு அதற்கு பெரிய உதாரணம் இப்ப தச்சமயம் நடந்தது இது மட்டும்தான் அவங்க பண்றாங்களா இன்னரையும் துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஆதரவா ஏதாவது கோட்டு படி ஏறி போய் நின்றுருக்காங்களா இந்த கூட்டணி கட்சிக்கு அதுல ஒரு நாடகம் திருமாவன் அவர் என்ன சொல்றாரு இது வந்து காலங்காலமாக இந்த மக்கள் தான் செய்வாங்க தனியார் மையத்தை கொண்டு வரதுனால காலங்காலமாக இந்த மக்கள் தான் செய்வாங்க ஒரே ஜாதி மக்கள் வந்து இதை செய்வதை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு அவர் ஒரு பேச இவங்க உனக்கு கம்யூனிஸ்ட் இதை நான் எதிர்க்கிறேன் இது தனியார் மையத்தை வந்து திசை திருப்பும் பேச்சு இது அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படியே மோதல் பண்ணுகிறாங்களாம் அம்மா இது ஒரு நாடகம் வேற நிறைவேற்றினாங்க சரி இதை தாண்டி வேற ஏதாவது குரல் கொடுத்துருக்காங்களா இந்த மக்களுக்கு பார்த்தா ஒண்ணும் கிடையாது வேங்கை வயல் சம்பவம் என்ன நடந்துச்சு இன்னி வரையும் யாரும் போய் எட்டி பார்க்கல இப்பயும் அதோட துர்நாற்றம் தான் இருக்கு திருநெல்வேலியில நடந்த தென்மோட்டத்துல அவ்வளோ ஜாதி ரீதியா வந்து ஆணவ கொலை நடந்துகிட்டு இருக்கு அதுக்கு ஏதாவது குரல் கொடுத்தாங்களா அதுக்கும் குரல் கொடுக்க மாட்டாங்க பேருக்கு ரெண்டு தடவை மீடியால வந்து பேசிட்டு அடுத்தது இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா மக்களை திசை திருப்பறதுக்கு இது ஹிந்து மதம் சனாதனம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு திசை திருப்புற தான் இருக்காங்க திமுக என்ன செஞ்சாலும் நம்ம பேச வேணாம் அதற்கு ஆதரவா வெளிநடப்பாவோ இல்லை அமைதியாவோ இருப்போம் அப்படின்னு கடந்த அஞ்சு வருஷமா திமுகவோட ஒரு அணிப்பிரிவா எதிர்கட்சிகள் செயல்பட்டு இருக்காங்க ஆனால் ஒன்று இதெல்லாம் மக்கள் இன்னும் பார்க்காம இருக்காங்க அப்படின்னு இந்த கூட்டணி கட்சிகள்லாம் நம்பிட்டு இருக்காங்கங்கிறப்பதான் நமக்கு சிரிப்பாக வருது இதை கண்டிப்பாக மக்கள் புரிந்து கொண்டு இருபத்தி ஆறில் இவங்களுக்கு எப்படி வெளிநடப்பு மக்கள் அடித்தட்ட மக்களுக்கு பாதிப்பாக கொண்டு வந்த திட்டத்தில் சத்தம் இல்லாமல் வெளிநடப்பு பண்ணாங்களோ அதே மாதிரி மக்கள் சத்தமே இல்லாமல் இந்த ஆட்சியை தூக்கி எறிவாங்க அப்படிங்கிறத நம்புவோம் நன்றி வணக்கம்